Hello hi, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்டா எங்களுக்கு தெரியல எங்கே போயிட்டு இருக்காண்டு.
Hello friend.
இப்படியே போயிட்டு இந்த ரோட்டால போய்க்கொண்டு இருக்கோம். போயிட்டு கொழும்பு பஸ்ஸில் ஏறுவோம். ஏறி போயிட்டு தான் இப்போ இந்த அங்கே எங்கேயால போகிறேன்ட்டு முடிவெடுப்போம். இது வந்து
நாங்க ரூம்ல படுத்திருந்தோம் கைஸ். இவன் தான் எங்களை பிடிச்சி இழுத்துட்டு வரான். பாப்பா இவங்க கூட்டிட்டு போறான்ட்டு.
மஞ்சள் கோட்டால கடை மாதிரி அடிக்கு அங்கே நைட்டால போக மாட்டேன்.
நாங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவோம்.
திங்க் பண்ணுறோம், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவோம்ன்றதுக்காண்டி இதுக்கெல்லாம் போகிறோம். வாகனக்காரன் வாரம் இடிக்கிறோன்னு தெரியல. ஐயோ, இது வந்து இந்த ரோடு வந்து வாரகுட ரோட், அதுக்காக தான் போயிட்டு இருக்கேன். அது பெரும்பாலும் அவங்களுக்கு தெரியாது, சும்மா சொல்றேன். சைட் உள்ள இங்கான எல்லாம் ஆட்டோ பார்க்கிங் இருக்கு. அங்கால ஒரு சூப்பர் பிளேஸ் ஒன்று இருக்குது. அங்கால ஹைவே, இங்கால வந்து பஸ் ஏற இடம் இருக்கு. இந்த இந்த பஸ்ஸில் நூற்றி முப்பத்தி எட்டு ஏறினா கோட்டைக்கு போகலாம். கொழும்பு சைட்டில் போய் இறங்கலாம்.
நாங்கள் இப்போ ஒரு முக்கியமான பாலத்துக்கு மேலே தான் போயிட்டுருக்கோம். அந்த பாலம் வந்து மிகவும் ஒரு ஃபேமஸான பாலம் உண்டு. எப்படின்னா மகிந்த வந்து ஒரு மாசத்துல வந்து கட்டி முடிச்ச பாலம் தான் அந்த பாலம். இப்போ அதையும் வந்து தாண்டிட்டு வந்து நெக்ஸ்ட் வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது வந்து ஹலோ பிரிட்ஜ், ஹலோ பிரிட்ஜ்னு சொல்லுவாங்க. அந்த பிரிட்ஜ் சைட்டுக்குள்ளால தான் ஏறி அந்த கொழும்பு சைட்டுக்கு போக போகிறோம்.
ஓகே காய்ஸ், இப்போ வந்து கோல்ஃபேஸில் வந்து இறங்கியிருக்கோம். கோல்ஃபேஸில் வந்து இறங்கிட்டு அங்கே ஒன் கோல்ஃபேஸுக்காண்டி உள்ளுக்குள்ள போகிறதுக்காண்டி நடந்து போய் கொண்டிருக்கோம். இங்கால சைடில் பார்த்தா சங்கர்லாண்ட பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்குது. ஸ்ரீலங்கால பெஸ்ட்டான ஹோட்டல் ஒன்று. மற்ற இங்கால சைட் வந்தா கோல்ஃபேஸ் இந்த சைட் இருக்குது. ஃபுல்லாக செம க்ரௌடாக இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு. க்ரௌடுனா க்ரௌட் அப்படியே இருக்கிறோம். ஆக்கள் சும்மா வேறு லெவலில் வந்திருக்காங்க. நான் வந்து ஒன் கோல்ஃபேஸுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு பீச்சுக்கு போவோம். இதான் வந்து ஒன் கோல் பேஸ் இந்த என்ட்ரன்ஸ் தான். இந்த பைக்ல எல்லாம் சைட்டா போகுது. ஆட்கள் போறதுக்கு வந்து குறிப்பா இடம் பெற்றிருக்காங்க. அதில் போய் கொண்டு நாங்க மேல முன்னுக்கு பெரிய டிஸ்பிளே ஒன்று போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. லோகோ எல்லாம் அடிச்சு வேற லெவல் இருக்கு. வந்து முன் வந்து என்ட்ரன்ஸுக்குள்ள போய் கொண்டிருக்கோம். உள்ளுக்குள்ள
பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பெலத்த செக்யூரிட்டி கார்டாக இருக்கு.
ஒரு செக்யூரிட்டி கார்டு நிற்கிறாங்க.
நாங்கள் பேக்கு போச்சு எல்லாம் கழட்டி வச்சு தான் போகணும்.
மிஷின் எல்லாம் வச்சு செக் பண்ணி எல்லாம் அனுப்புறாங்க.
நாங்கள் இதில் போய்க்கு
ஓகே, இதில் வந்து செக்கிங் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. பர்ஸுகள் ஃபோனுகள் எல்லாம் சைட் வைக்க சொல்லி போட்டு ஃபுல்லாக செக் பண்ணி அனுப்பிடுவாங்க.
எங்கடா போகிறாங்க?
வந்து நான் உள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கோம் ஒரு சைட்டுக்குள்ள.
Hi friends, Welcome to One Galle Face Mall.
இது உள்ளுக்குள்ள கிரவுண்ட் ஃப்ளோர் இது நல்லா இருக்கு.
கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட பழைய காலத்து டெலிஃபோன் பூத் மாதிரி ஒன்று இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சேர் ஒன்று போட்டிருக்காங்க. அது பக்கத்துல டெலிஃபோன் மற்ற ராக்கெல்லாம் உள்ளுக்குள்ள போயிட்டு போட்டோ எல்லாம் எடுத்துக்கொண்டு
இதில் திரும்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் காட்டுங்க. ஏதாவது போலிங்க குடும்பம் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா அப்படி தான் கிடக்கு.
இதுவும் பேர்ல வேற இருக்குது. ஒரு தாயும் பிள்ளை நிக்கிற மாதிரி செமையா செஞ்சிருக்காங்க. இந்த இதுல அப்பா நிக்கிறார்.
நட்டு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நடத்த வருங்கால ஃபேமிலி மாதிரி இருக்குது. ஜாலியா இந்த இவர் தானே வேற வரும் ப்ரோ.
இங்க நீங்க இந்த கடை சொப்ப காட்டுங்க, இந்த சொப்ப காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. இது வந்து டைமண்ட்ஸ் எடுக்கலாம்.
நல்லா ஜுவல்லரி ஷாப்.
நீங்க இங்க வந்து கோல்டு
எங்க என்ன எல்லாம் பிரைஸ் எல்லாம் ஹை லெவல்ல இருக்கும். அது சுவர்
அதுல எந்த வித மாற்றமும் இல்லை.
போயிட்டு
இங்க இதுக்குள்ள வந்தீங்கன்னா எல்லா கடையும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க விஷன் கேர் உங்களுக்கு கண் பிரச்சனை எல்லாம் இங்க விஷன் கேர்ல வந்து நீங்க கண்ணாடி எடுக்கலாம். வா, சண்டே சண்டே தானே ஃப்ரெண்ட்ஸ். கூட்டத்தை பாருங்க. நினைக்கிற மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்க என்னோட தமிழ் ஃப்ரெண்ட்ஸ்
எஸ்கலேட்டர்ல வந்து மேல போயிட்டு இருக்கோம். செமையா இருக்கு. ஃபுல் க்ரௌட். எஸ்கலேட்டர்லயே ஃபுல் க்ரௌடா இருக்கு.
வா, ஒரு மாதிரி நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தா குடும்பங்களும் லவ்வர்ஸ் தான் கூட வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு சண்டே வரும். க்ரௌட் ஆனா நெருப்பு க்ரௌட். என்னத்துல போனாலும் ஃபுல் க்ரௌடா இருக்குது. ஆயுர்வேதிக் மாதிரி இந்த செக்ஷன் வந்து இந்த நடு சென்டர்ல வச்சிருக்காங்க. இது வந்து உள்நாட்டு உற்பத்திகள் வந்து கொஞ்சம் கூட வச்சிருக்காங்க.
டேங்க் சோப்புக்கு முன்னால் நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கோம். இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சோப்புன்னு நினைக்கிறேன் நான்.
ஓ, பெஸ்ட்டான ஷாப் தான். ஏன்டா நுவரெலியாவிலேருந்து உற்பத்தி செய்கிற முதல் நிலை தேயிலையை தான் இங்கே வந்து விற்கிறாங்க.
அடுத்து வந்து இஸ்பா ஸ்டோன் அங்கே இருக்குது. அதில் வந்து ஒரு நல்ல வேறு லெவல் பர்ஃப்யூம் எல்லாம் இருக்குது. ஆனால் ப்ரைஸ் வந்து வேறு லெவலில் இருக்குமெண்டு நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் பார்க்கல, சரியான அந்த ப்ரைஸ் கூட தான்.
இதில் வந்து பெஸ்ட்டான லேப்டாப்புகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. பெரும்பாலும் இந்த டச் ஸ்க்ரீன் அப்படியான லேப்டாப்பு தான் இங்கே வந்து சேலுக்கு வச்சுருக்காங்க. அது வந்து பெரும்பாலும் எல்லாம் I three, I five, I seven தான் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் செம ஃபுல் விலை தான். டச் ஸ்க்ரீன் என்ன தெரியும் தானே, செம விலையாக இருக்கும். மற்றது வந்து அங்கே பார்த்தா அந்த மற்ற டிவிகள் எல்லாம் இருக்குது தானே, அதுகளும் வச்சுருக்காங்க. இல்லை லேப்டாப்பில் வந்து கேமிங் அது மற்றது நார்மல் அதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த டிவியில் வந்து அட்டாச் பாக்ஸோட வச்சுருக்காங்க. அது வந்து ஃபுல் செம விலையாக இருக்குது. அது வந்து ஒவ்வொரு ஸ்க்ரீன் இதுகளும் இருக்குது.
ராகுல் பேட்டிங் பண்ணி கொண்டிருக்காரு.
இதில் டிவியின் ப்ரைஸை பார்த்தீங்கன்னாலே ஆறு லட்சம்.
இது வந்து ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி எல்லாம் இருக்கு. வந்து ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம்
ராகுலும் ரோஹித்தும் களத்துல.
ஒரு டிவி வந்து ஸ்மார்ட் டிவி தான்.
அப்படி போகுது.
ஆனால் டிவியின் ப்ரைஸ் வந்து ஆறு லட்சம் ரூபா. இது எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு இன்ச்சு டிவி என்ன.
ராகுல் சொன்ன அந்த கவர் சோட்டை பாத்தீங்கன்னா
ம்
ஒரு உடுப்பு கடை உண்டு. பார்த்தா மேல ஒரு பைக் ஒன்று தொங்குது. சாக்கு ஐட்டம் பார்த்தா என்ன பைக் அதுக்கு மேல ஓடிருக்காங்க. அது கொஞ்சம் டிசைன் ஒன்று போட்டிருக்காங்க போல. இது போஷ் கடை உண்டு. கைப்பிடியே பிடித்து கொள்ளுங்க போட்டிருக்காங்க. என்னவா இருக்கும்? மாறி எடுத்துட்டா அதுக்காண்டி போல.
இதுல வந்து
கைப்பிடி எப்படிங்க ப்ரோ? இல்லாட்டி ஆபத்து. வந்து சேஃபா மேல போய் கொண்டிருக்கோம். நான் கைப்பிடியை பிடிக்கல, சைடா பிடிச்சது.
நீங்க ஏழாயிரம் ரூபாய்க்கெல்லாம் மாதிரி போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்க வந்து
காட்டுல வாகனம் ஓடி பார்த்திருப்பீங்க, ரோட்டுல ஓடி பார்த்திருப்பீங்க, ஏன் ரயில்வேல ஓடி பார்த்திருப்பீங்க, ஷாப்பிங் மால்ல ஓடுது ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களுக்கு இது புதுசா இருக்கு. முதல் முறை நாங்களே பாக்குறோம்.
இங்கே முன்னுக்கு சின்ன சுட்டு ஓட்டு வர போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, ஜாலியா இருக்கு.
இது கேமிங் போல.
வரலாறு எல்லாம் சுட்டு போய் சின்ன பிள்ளை செமையா இருக்கு. Fire fire fire. இந்த புள்ள என்ஜாய்மெண்ட்ல வந்து சின்ன பிள்ளை எல்லாம் போயிட்டு இருக்கு.
நான் நினைக்கிறேன் இந்த உள்ள சொல்றாங்க எல்லாம் ஃப்ரீ ஃபயர்ல ஃப்ரீ ஃபயர் அப்படியே கொஞ்சம் பெரிய ஆட்கள் வருவாங்க.
வேற லெவல்ல இருக்கு. இருந்தாலும் இந்த கேம் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கான் மாலுக்குள்ள.
சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற இடம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க ஃபுட்பால் அடிக்கிற மாதிரி எல்லாம். இது வந்து என்ன ஒரு கேம் விளையாடுறதுக்கு.
கேமிங் ஐட்டம்.
இது வந்து முதல்ல வந்து இந்தியா சைட்ல கூட இருந்தது. இப்போ வந்து ஸ்ரீலங்காலையும் இப்ப பெரும்பாலும் எல்லா இடத்துக்கும் கொண்டு வந்துட்டாங்க. கொழும்பு சைட்ல கொஞ்சம் ஒன்று ரெண்டு சொப்பு இருக்குது. இதுல வந்து கூட வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஆ இதுல இதுல நூறு ரூபா காசு நாங்க போடணும். நூறு ரூபா காசு போட்டா நாங்க கேம் ஒன்று வரும், ஒரு கோயின் ஒன்று வரும். அதை கொண்டு போட்டு விளையாடணும். போடு போடு.
வந்து நூறு ரூபா போட போறேன்.
நூறுரூவா போட தனது சொந்த செலவுல ஒரு நூறு ரூபாய் போட்டு கோயின் எடுத்து விளையாட போறேன்.
என்ன வருதுன்னு பாருங்க.
நான் கோயின் வந்துருப்பேன் மாதிரி.
ஒரு ரூபாய் என்ன?
இதுல ஏதாவது நீங்க விரும்பினா எடுக்கலாம்.
இல்ல இல்ல
இந்த இதுல ப்ரைஸ் போட்டிருக்காங்க ஒவ்வொன்றுக்கு. இது இருநூறு, அடுத்து அஞ்சூறு, மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து அஞ்சூறு ரூபா போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஒரு விளையாட்டு
பலூன் என்னடா பலூன் என்னடா பலூன் உடைச்சாலும் அது பொம்மை. அது பெரிய பொம்மை என்ன எந்த பிராண்ட் பெரிய பொம்மை தருவாங்க.
இன்ஃபினிட்டி சேலஞ்ச்.
பலூன் அடிச்சா
இந்த உள்ளுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் என்னென்ன கேம் எல்லாம் இருக்குன்னு.
உங்களுக்கு வந்து இதுல அஞ்சு தருவோம். உங்களுக்கு இருக்க ஒரே கலர்ல மூணு அடி, ஒரே கலர்ல மூணு அடிச்சீங்கன்னா சின்ன பொம்மை, ஒரே கலர்ல நாலு அடிச்சீங்கன்னா மீடியம் பொம்மை, ஒரே கலர்ல அஞ்சு அடிச்சீங்கன்னா பெரிய பொம்மை அடிக்கலாம். அஞ்சு சான்ஸ் தருது, மூணு பேர் பிரிச்சு அடிக்கலாம். இது ஐநூறு ரூபா.
பாக்குற விளையாட்டை பாருங்க.
Thanks.
Card game விளையாட போறாரு. Card game.
அவர் வந்து எல்லா கேம்ஸையும் விளக்கம் சொன்னார். அதனால thanks சொல்லி போட்டு நாங்கள் படிக்கிறோம்.
Thanks அண்ணா. அவருக்கு இது விளையாட்டு சாமான் வேணுமா? ஒரு விளையாட்டு துவக்கு, விளையாட்டு பொம்மை வேணுமா?
இல்லை, எனக்கு வந்து ரிமோட் கார், எனக்கு ரிமோட் கார் அவர் சொல்லு.
அப்ப அது பக்கத்துக்கு போய்க்கிட்டு இருக்காரு. ஒரு ஆர்வம் பா பார்க்குறேன் என்ன பாருங்க.
அவங்களுக்கு அவ்வளோ வயசு போயில தானே ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப இங்க பாம்பெல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கவே பயங்கரமா இருக்கு. நத்தன் இப்படி விளையாட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணுங்க.
அது விசார் போரிங் நம்ம விளையாடிக்கணும்.
ஜூனோ பெட்டு சோம்சரி கோஸ் ஸ்கூல் பேக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஹெலிகாப்டர் இந்த என்னவா இருக்கும்? ஃப்ரை பி தேனி. இதில் முக்கியமான இருக்காங்க. அவெஞ்சர்ஸில் வராங்க. நெருப்புத்தனமாக இருக்காங்க. அடிச்சா அம்புட்டு தான். தலைவரை திருப்பி வச்சுருக்காங்க. தலைவர் தலைவி அவெஞ்சர்ஸ் என்கே பார்த்துட்டு சீல்ட்ட காணையில யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க போல. காரன்னு பார்த்து கொண்டு இருந்தார். அந்த அண்ணன் கடையில் நிற்கிற அண்ணா தூக்கிட்டு தூக்கிட்டு போயிட்டார்.
அது நான் அந்த கதை உடைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னன்னு தெரியல.
சின்ன கார் கதை எப்படி உடைச்சிட்டேன், சிம்பிளாக உடைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
If you break it, we consider it sold to you.
so அப்போ இப்போ கார் ஒன்று வாங்க போகிறேன் எங்களை Narthana.
Please ask an employee for the assistant.
அவர் நர்த்தன உடைத்ததை பார்த்தா வந்து அவரும் உடைக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ்.
கதவு திறந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வேறு போகிறோம். இல்லை நத்தனன் தான் டிரைவர்.
என்ன நம்பி யாரு?
உங்களை நம்பித்தான்.
முதல்ல நீ ஏறுவியா?
இவரை பாருங்க, இவர் இதுக்குள்ள போக போறாரா?
ஆ மெக்கானிக் வேலையும் பார்க்கலாம். சரி சார் வேறு இல்லை.
அவர் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறது எப்படி எப்படி இந்த பார்த்தா திறக்கலாம்.
இப்படி எல்லாத்தையும் காட்டினா ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ்
ம்
டிக்கிக்கே வரலாம் அப்படி காட்டுறேன்.
ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றுறது வந்து இது கொஞ்சம்
தண்ணி ஊற்றினா புகை போடுறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க.
உங்களோட பிள்ளைகள் சின்ன வயசில் கார் ஒன்று ஆசைப்பட்டதே பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி
ஓகே.
அப்படியே ஒவ்வொரு காரையும் பார்த்துட்டு மூவ் ஆகும். ரோடுக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து டக் லைஃப் மாதிரி ஹவுஸ்ஃபுல் ஃபைவ் படம் எல்லாம் ஓடுது. மற்ற வந்து மிஷன் இம்பாசிபிள் எல்லாம் போகுது. இப்போதான் ஆட்கள் லைனில் போய் கொண்டிருக்காங்க. செக் பண்ணி அனுப்புறதானே, அதான் லேட் ஆகுது போல. லைனில் போய் கொண்டிருக்காங்க.